நெய் தீப வழிபாடு ஆன்மிக கதைகள். இறை வழிபாட்டு முறைகளில் நெய் தீபம் ஏற்றி வணங்குவதும் என்பது முக்கியமான ஒன்றாகும். தீப ஒளியில் கலைமகளான சரஸ்வதி தேவியும், தீபத்தின் சுடரில் மகாலட்சுமி தேவியும், தீப வெப்பத்தில் பார்வதி தேவியும் இருப்பதாக ஐதீகம். ஆகவே தீபத்தில் முப்பெரும் தேவியரும் எழுந்தருளி கடாட்சம் தருவதாக கூறப்படுகிறது. வீடுகளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவதும், மாலை 6 மணி அளவில் சந்தியாகால நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவதும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. அதிலும் நெய் தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டால் நம் மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் எனவும் சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அப்படி வழிபடுகையில் எத்தனை நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு, அதனால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பது குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். 5 நெய் விளக்குகள் ஏற்றி இறைவனை வழிபட்டு வந்தால் சிறந்த கல்வி ஞானம் பெறலாம். 9 நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் விலகும். 12 நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டால் காரிய தடைகள் நீங்கி வெற்றி உண்டாகும். 18 நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் கால சர்ப தோஷம் மற்றும் செவ்வாய் தோஷமும் விலகும். 27 நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் திருமண தடை விலகும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 36 நெய் விளக்கு ஏற்றி இறைவனை வழிபட்டு வந்தால் சகல தோஷமும் நீங்கும். 48 நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டால் தொழில் விருத்தி மற்றும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். 108 நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் அம்மன் அருள் முழுமையாக கிடைக்கும். நெய் விளக்கு ஏற்றி வழிபட்ட பிறகு கோயில் பிரகாரத்தை 3 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். 2 சர்ப்பங்கள் இணைந்துள்ள நாகராஜர் சிலைக்கு வெள்ளிக்கிழமை காலை ராகுகால நேரத்தில் அபிஷேகம் செய்து செவ்வரளி மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட தம்பதியர் இடையே ஒற்றுமை நிலைக்கும். பித்ரு தோஷம் உள்ளவர்கள் அமாவாசை தினங்களில் பெருமாளுக்கு நெய்விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் தோஷங்கள் நீங்கும். வியாழக்கிழமை நாட்களில் தட்சணாமூர்த்திக்கு விரதமிருந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர விரைவில் கருத்தரிக்கும் என்பது ஐதீகம். மேலும் தீபம் ஏற்றும்போது வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை அல்லது மேற்கு திசை பார்த்தவாறு ஏற்றுவது நல்ல பலனை அளிக்கும். அத்தோடு செல்வச் செழிப்பையும் கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இறைவனின் அருளை எளிதில் பெற உதவுவது நாம் ஏற்றும் தீபங்கள்தான். அதுவும் திருக்கோயிலில் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த பரிகாரமாகும். அதிகாலை, நண்பகல் தீபம் ஏற்றி வழிபடுவது அதிக பலனை கொடுக்கும். மேலும் இறைவனின் கருவறையில் இருக்கும் தூங்கா விளக்கில் நெய் ஊற்றி வழிபட கடுமையான பிரச்சனைகள் கூட விலகும் என்பது ஐதீகம்.